வணக்கம். அதிகாரம் 36, மெய்யுணர்தல். குறள் எண் 360. காமம், வெகுளி, மயக்கம் இவை மூன்றன் நாமக் கெடக் கெடும் நோய். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். காமம் அப்படின்னா ஆசை, வெகுளி அப்படின்னா வெறுப்பு, மயக்கம் அப்படின்னா அறியாமை. ஆசையும் வெறுப்பும் ஒருவனுக்கு ஏற்பட்டால் அவனது மதி மழுங்கி போகும், அதனால் அறியாமை ஏற்படும். அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அப்போ ஆசை, வெறுப்பு, அறியாமை இவை மூன்றன், இந்த மூன்றின் நாமம் அப்படின்னா அந்த இடத்துல பெயர்னு பொதுவாக குறிப்பிடுவாங்க. நம்ம என்ன சொல்லலாம்னா இந்த இடத்துல குணம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போது ஒருத்தவங்களுக்கு இந்த மாதிரியான குணம் இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் அந்த பெயர் சுட்டுவாங்க. ஸோ அதனால தான் நான் இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை எடுத்துக்கிறேன். இந்த இடத்துல குணம் அப்படிங்கிற பொருள் புரிகிற மாதிரி இந்த குறளை நம்ம படித்தோம்னா நமக்கு இதுக்கான பொருள் விளங்கிடும். எப்படின்னா ஆசை, வெறுப்பு, அறியாமை இந்த மூன்றின் குணமானது கெட, இந்த மூன்றின் குணங்களும் ஒருவருக்கு இல்லாமல் போக, அதுதான் கெட அழிய என்ன ஆகும், அதை தான் சொல்லியிருக்காங்க. கெடும் நோய் அப்படின்னு. நோய்னா துன்பம், கெடும்னா என்னது? அழியும். எது அழியும்? ஒருவரை அண்டவிருந்த துன்பமானது அழியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த குறள்லேருந்து நம்ம கிறிஸ்பாக என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஆசை, வெறுப்பு, அறியாமை இந்த மூன்றினது குணமானது ஒருவருக்கு இல்லாமல் போகும் பொழுது, அழியும் பொழுது அவரை அண்டவிருந்த துன்பமும் அழியும் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். எவ்வளோ அழகாக திருவள்ளுவர் இந்த குறளை எழுதியிருக்காங்க பாருங்கள். குறள் விளக்கம்: ஆசை, வெறுப்பு, அறியாமை ஆகிய இந்த மூன்றின் குணமும் நம்மிடமிருந்து அழிய நம்மை அண்டவிருந்த துன்பமும் அழியும். நன்றி. நாளைக்கு வேறொரு குறளில் சந்திக்கலாம்.